jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வந்து உங்களுக்கு 2 பரிகாரம் சொல்கிறேன். அதில் ஃபர்ஸ்ட் விஷயம் எதுக்காக அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க, அந்த வேலையிலேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, வேற பக்கம் ஷிஃப்ட் ஆகணும்னு நினைக்கிறீங்க, இந்த ஊர்ல இருந்து வேற ஊருக்கு மாறி இதே வேலையில கிடைச்சா பரவாயில்லன்னு நினைக்கலாம். இல்லை நீங்கள் வந்து இருக்கிற வேலையில ப்ரமோஷன், அது வந்து ப்ரமோஷன் வேற பக்கம் ஷிஃப்ட் ஆகலாம், இல்லை இருக்கிற இடத்துல ப்ரமோஷனுக்காக நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அதோட தடங்கள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குன்னாலும் இதே பரிகாரம் பண்ணலாம். ஸோ ஷிஃப்ட் ஆகிறதுக்கு, டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு, ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு, இந்த மாதிரி என்ன எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருந்தாலும் இந்த வேண்டுதலை வச்சு இந்த பரிகாரம் பண்றப்ப கண்டிப்பா அது சக்சஸ் ஆகும். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க காலையில சூரியன் உதிச்சதுக்கு அப்புறமா ஒரு 6:30 மணி 7 மணி டைம் பீரியட்ல இந்த பரிகாரம் பண்ணணும். அந்த டைம்ல ஒரு காப்பர் செம்புலையோ கிளாஸ்லயோ தண்ணி ஊத்திட்டு அதுல வந்து 21 கவுண்ட்ல சிகப்பு மிளகாயோட விதைய மட்டும் 21 கவுண்ட் எடுத்து அந்த காப்பர் தண்ணி வச்சிருக்கீங்கல்ல காப்பர் கிளாஸ்ல, அந்த தண்ணிக்குள்ள 21 மிளகாய் விதைய வந்து அதுக்குள்ள போட்டுடணும். போட்டுட்டு உங்களோட ரைட் ஹேண்டை மேல வச்சு ஓம் சூர்யாய நமக அப்படின்ற சாண்டிங்கை 21 தடவை சொல்லிட்டு, நீங்க 21 தடவை கவுண்ட் பண்ணி சொன்னாலும் ஓகே, இல்லை ஒரு அஞ்சாறு வராது, அஞ்சாறு நிமிஷம் வராது, 2 நிமிஷத்துல ஒரு நிறையவே சொல்லலாம். ஸோ ஒரு நிமிஷமோ 2 நிமிஷமோ நீங்க வந்து ஓம் சூர்யாய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை சொல்லி இந்த தண்ணிய சூரிய பகவானை பார்த்து விட்டுட்டு அங்கேயே கை கூப்பி நீங்க கும்பிடுங்க. உங்களோட என்ன வேண்டுதலோ அந்த வேண்டுதலை இந்த டைம் பீரியட்ல வைங்க. இது ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா 21 நாளைக்கு தொடர்ந்து பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்த வேலை மாற்றம், ப்ரமோஷன்ஸ் எல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்தது இன்னொரு பரிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வெளிநாடு போறதுக்கு ரொம்ப தடங்கல் ஆயிட்டு இருக்கு, விசா ப்ராசஸ் வந்து தடங்கல் ஆகுது, ரொம்ப டிலே ஆயிட்டே இருக்கு, ஒரு நெக்ஸ்ட் ப்ராசஸ் மூவே ஆக மாட்டேங்குது, மொத்தத்துல இருக்கிற ஊர்ல இருந்து கண்ட்ரியே வேற வெளிநாட்டு கண்ட்ரி மாறணும்னு நினைக்கிறப்போ அங்க தடை இருக்கவங்க இந்த பரிகாரம் பண்ணலாம். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீடி பீப்புளுக்கு இது வந்து நீங்க எந்த நாள்ல வேணாலும் பண்ணுங்க. இதுக்குன்னு பர்டிகுலர் டேன்றது ரொம்ப கம்பல்சரி இல்லை. நீங்க மந்த்லி ஒன்ஸ் ஆகுது இல்லை வாரம் ஒன்ஸ் ஆகுது இந்த பரிகாரம் பண்ணிட்டே வாங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரிகிற வரைக்கும். இதுக்கு வந்து ஏதாவது ஒரு நாள்ல வந்து யார் ரொம்ப புவர் பீப்புள், நீடி பீப்புள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு தேங்காயும் 1.25 கிலோ உளுந்தும். இந்த கவுண்ட்டுக்கும் எல்லாமே ரீசன் இருக்கு ஆக்சுவலா. ஒரு தேங்காய், 1.25 கிலோ உளுந்து, இதை வந்து நீடி பீப்புளுக்கு கொடுங்க. யாருக்கு வந்து ரொம்ப தேவையா புவர் பீப்புள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து கொடுங்க. இந்த பரிகாரம் நீங்க இது கொடுத்துட்டே வாங்க. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ உங்களுக்கு வந்து பகவான் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. இது ஏன் இந்த பரிகாரம்னா, இதுல வந்து சனி, ராகு, கேது இந்த 3 பேத்தையும் சேர்த்தி வச்சு ஒரே பரிகாரத்துல நம்ம வழிபாடு பண்றோம். இப்ப சனி அப்படின்றது சனி பகவான் எதுக்காக குறிக்கிறோம் அப்படின்னா வேலையில வந்து தடங்கள் ஏற்படுறது, இதெல்லாமே வந்து சனி பகவானுக்கு. அடுத்தது வந்து ராகு எதுக்காக அப்படின்னா வந்து வெளிநாடு பயணம் எல்லாமே வந்து ராகு பகவானை குறிக்கும். அதே மாதிரி கேது எதுக்காக அப்படின்னா தடைகள் வந்து நீங்கிறதுலதான் இவரை வந்து நம்ம பிளெஸிங்ஸ் வேணுன்றதுக்காக வழிபாடு பண்றோம். ஸோ வெளிநாடு போறது, உங்களோட வேலைக்கு வெளிநாடு போறதுக்கு தடை இல்லாம உங்களோட வேலைகள் நடக்கிறதுக்கு இந்த 3 பேத்தையும் சேர்த்தி வச்சு இந்த பரிகாரத்துல நம்ம அவங்க வேண்டுறோம், அவங்க நமக்கு பிளெஸிங்ஸ் கொடுப்பாங்க. அதுவும் இல்லாம இதெல்லாம் வந்து வாழ்வியல் பரிகார முறைகள்ல தான் வரும். ஒருத்தவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ண போறப்ப உங்களையே அறியாம அவங்களோட பிளெஸிங்ஸும் உங்களுக்கு கிடைக்கிறப்ப கண்டிப்பா வந்து நமக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். இது வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட், வெளிநாடு போறதுக்கான ப்ராசஸ்லாம் ஸ்ட்ராங்கா ஸ்டார்ட் ஆகிற வரைக்குமே நீங்க இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வாங்க, நல்ல சேஞ்சஸ் இருக்கும். கூடிய சீக்கிரத்துல வெளிநாடு கிளம்பிடுவீங்க. Thank you.